வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம், திராவிட கழகத்துல சுப.வீரபாண்டியன் அவர்கள் வந்து ஒரு ஆடியோ வெளியிட்டிருப்பாரு. அந்த ஆடியோல தன்னுடைய குமுறல்களை சொல்லியிருப்பாரு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க ஃபர்ஸ்ட் அந்த ஆடியோவை கேட்டுட்டு வாங்க.
வணக்கம். இன்று காலை ஆறு மணிக்கு நம்முடைய வலைத்தள அணி உருவாக்கிய தமிழ் குறித்த ஐயா periyar அவர்களின் கருத்தை நான் என்னுடைய ட்விட்டர் பகுதியில் பதிவிட்டேன். அதற்கு இந்த பனிரெண்டு மணி நேரத்தில் நூற்றி இருபத்தி நான்கு பின்னூட்டங்கள் வந்திருக்கின்றன. மகேஷ் வாசுதேவன் என்னும் ஒரே ஒரு நண்பரை தவிர மற்ற அனைவரும் periyar அவர்களையும் என்னையும் கேவலமாக திட்டி பதிவிட்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தோழர் ஒருவர் கூட எதிர்ப்பதிவோ அல்லது அதை ஆதரித்து ஒரு கருத்தோ வெளியிடவில்லை. நம் அமைப்பின் தோழர்கள் அனைவரும் கடுமையான வேலையில் இருக்கிறீர்கள் என்பதை உணர்கிறேன். வேலையில்லாத நான் மட்டும் தொடர்ச்சியாக அவர்களோடு போராடி கொண்டிருக்கிறேன். நன்றி தோழர்களே.
அந்த ஆடியோவை கேட்டிருப்பீங்க. அந்த ஆடியோல என்ன சொல்றாரு அப்படின்னா, ட்விட்டர் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா periyar குறித்த ஒரு காணொலியை அவர் போட்டிருக்காரு. periyar தமிழுக்கு செய்த நன்மைகள் அப்படின்னு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி நேரத்துல நூத்தி இருபத்தி நாலு பின்னோட்டம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து கழுவி கழுவி ஊத்தி இருக்கிறாங்க சுபவீர பாண்டியனையும் periyar அவர்கள். ஏன்னா periyar தமிழுக்கு செய்ததுன்னு ஒரு நல்ல விஷயமும் கிடையாது. குறிப்பா இந்த திராவிட கழகத்துக்கு என்ன ஒரு அஜெண்டா, ஒரு மோட்டிவ் அப்படின்னா, குறித்த ஒரு இந்து மதத்தை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணி தாழ்த்தி பேசணும். ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜ் காலேஜ்ல படிச்சாரு, ராமர் அணில தொட்டோனே மூணு கோடு வந்தது, அப்போ வேற யாரையும் தொடலையா, இந்த மாதிரி போன்ற முகம் சுளிக்கக்கூடிய விமர்சனங்களை தொடர்ச்சியா வைக்கக்கூடியது அந்த திராவிட கழகம். ஆனா மாற்று மதத்தினரை பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. அப்படி தமிழும் இறையும் ஒன்று சேர்ந்ததுதான் நம்மளுடைய தமிழர், அதாவது தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம். அப்படி இருக்கும்போது தமிழர் கடவுளான இறைவன்களை விமர்சித்து விட்டு தமிழை மட்டும் தூக்கி பிடிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த திராவிடத்துல கிட்டத்தட்ட வாக்கு அரசியல் தான். அது திமுகக்கு போய் சேரக்கூடிய வாக்குகள் தான். அப்படி இருக்கும்போது இவங்க சமீபத்துல பெரியாரை வந்து தூக்கி பிடிப்பாங்க. அப்படியே தமிழக வரலாற்றிலேயே பெரியாரை திணிக்கிறதுனா இந்த திராவிட கழகம் தான். அக்கா மதிவதினி அவர்கள்லாம் வந்து மைக்கு கொடுத்தா பன்னெண்டு மணி நேரம் பேசுவாங்க. கான்செப்டே இல்லாம, உள்ள ஸ்டஃபே இல்லாம பேசுவாங்க. அந்த அவங்க பேசக்கூடிய அந்த பேச்சுல ஒரு புரிதலும் இருக்காது, ஒரு கருத்தும் இருக்காது. ஆனா இப்போ அந்த மதிவதினி போன்றவங்க ஏன் வந்து சுபவீர பாண்டியனுக்கு ஆதரவா ட்விட்டர்ல வந்து குரல் கொடுக்கல அப்படின்றதுதான் இந்த சுபவீர பாண்டியனுடைய ஆதங்கமா இருந்தது. ஏன்னா எல்லாரும் என்னை விமர்சிக்கிறாங்க, மால வாசுதேவன்ற ஒரே ஒருத்தர் மட்டும்தான் நமக்கு ஆதரவா பதிவு போடுறாரு. நம்மளுடைய கள தோழர்கள் எல்லாம் கடுமையான வேலைகளில் இருப்பதால் நான் ஒருவன் மட்டும் போராடி கொண்டிருக்கிறேன் அவர்களோடு, நீங்கள் அனைவரும் மற்ற வேலைகளில் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படிலாம் இல்ல, திராவிட கழக நண்பர்கள் யாருன்னா வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கும் தகுந்த பதிலடி மக்கள் கொடுத்திருப்பாங்க. ஏன் இதை நம்ம காணொலியை வந்து பதிவு பண்றோம் அப்படின்னா, எந்த அளவுக்கு மக்கள் வந்து நீங்க திசை திருப்புறீங்க. ஒரு காலகட்டத்துல பேசுறவங்களாம் அறிவாளி, என்ன பேசினாலும் நீங்க அறிவுபூர்வமா தான் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த சமூக வலைத்தளம் மூலயமா உண்மைகளை தேடி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சமீபத்துல பாரதியாரை இழிவா பேசியிருப்பாங்க திராவிட கழகம். ஏன்னா எல்லா கஞ்சா குடிக்கும் சேர்ந்து பாரதியாரை கஞ்சா குடிக்கிறவன் சொல்றான். அப்படி பாரதியார் சொன்ன விஷயம், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிது இல்லை அப்படின்னு பாடியவர் பாரதியார். ஆனா அந்த பாரதியார் பிராமணர்ன்ற ஒரு விஷயத்த திராவிட கழகம் சொல்லிதான் இங்க பல பேருக்கு தெரியும். ஏன்னா ஜாதி பார்த்து பாரதியார் எந்த ஒரு விஷயமும் பண்ணல. காடும் மலைகளும் எங்கள் சாதின்னு பேசின பாரதியாருக்கு சாதி கற்பித்ததான் இந்த திராவிட கழகத்துடைய முதல் நோக்கம். ஏன் அப்படின்னா இவங்க சாதி சாதி சாதின்னு இவங்க சாதியை பிடிச்சி தூக்கிட்டு இருக்கறனால தான் இவங்க திமுக அந்த திராவிட கழகம் இதை தூக்கிட்டு சுமக்குது. ஏன்னா சாதி தான் வாக்கரசியல். ஒரு பெரும்பான்மையான வாக்குகளை வாங்க வேண்டும் என்றால் சாதின்ற ஆயுதத்தை எடுக்க வேண்டும். இதனால மட்டும்தான் இவங்க பேசுறாங்க. இந்த காணொலியோட நோக்கமே தமிழ் சமுதாயத்தை பிரிச்சு ஆள வேணும். அதனாலதான் அந்த காணொலி போட்டிருப்பாரு. periyar தமிழை குறித்து என்னென்ன சொன்னாருன்றத ஒரு சில வரிகள் உங்ககிட்ட சொல்றேன். மக்கள் நீங்க கேட்டுட்டு பெரியாரை ஆதரிக்கலாமா வேண்டாமான்ற முடிவுக்கு நீங்க போய்க்கோங்க. periyar சொன்ன முதல் வார்த்தை, தமிழ் காட்டு மிராண்டி மொழி. என் வீட்டில் வேலை செய்யும் வேலை பெண்கள் கிட்ட கூட நான் வந்து தமிழ்ல பேச மாட்டேன், ஆங்கிலத்துல தான் பேசுவேன்னு periyar சொன்னார். மூணாவது, திருக்குறள் தங்க தட்டில் வைத்த மலம் அப்படின்னு சொன்னவர் periyar. தமிழை குறித்து periyar சொன்ன பொன்மொழிகள் இதெல்லாம். இது மட்டுமா, இதையும் periyar தாண்டி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. தமிழ் பெண்கள் குறித்து, அதாவது பெண்கள் குறித்து periyar செய்த விமர்சனங்கள் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பெண்களுக்கு கர்ப்பப்பையே இருக்கக்கூடாது, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, இந்த வார்த்தையை periyar வந்து பயன்படுத்துறார். இது ஆசிரியர் கீர கி வீரமணி அவர்களும் இதே வார்த்தையை சொல்லியிருப்பார், என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்போ இந்த அளவுக்கு காம சிந்தனையோடு இருக்கிற பெரியார திராவிட கழகம் தொடர்ச்சியா தூக்கி பிடிப்பது ஏன்? இவங்க தூக்கி பிடிச்சா தூக்கி பிடிச்சிட்டு போட்டோம். தமிழ்நாட்டுல தமிழக அரசியல் வரலாற்றுல பெரியார தமிழ் மக்கள் யாருமே மதிக்கிறதே இல்லை. பெரியாருக்கு பெரிய பின்பற்றாளர்கள், ஃபாலோவர்ஸ் எல்லாம் தமிழ் மக்களுக்கு கிடையாது, தமிழ்நாட்டுல எல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியா இவங்க பெரியாரை ஏன் தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க சுயநலத்திற்காக, இவர்கள் சுயலாபத்திற்காக. வளர்த்த பொண்ணையே கல்யாணம் பண்ணவர் தான் periyar. இந்த ஒரு விஷயம் போதும் தமிழர்கள் பெரியாரை எதிர்க்கவும் வெறுக்கவும். அதனால periyar பெரியார்னு சொல்லி உண்மையான பெரியார்களை நம் தமிழ் சமுதாயம் மறந்து போலி periyar ஈவே ராமசாமி அவர்கள் பின்னால் ஓடுவது மடத்தனம் மட்டுமல்ல, நம் தமிழ் சமூகத்தின் சாபக்கேடு என கூறிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.